Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தி அண்ட் ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான என்னோட ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் வீக் டே ரொட்டீன் தான். ஸோ இன்றைக்கி காலையில் எழுந்ததுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நேற்று வச்சுருந்த கருவாடு குழம்பு வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? பழைய கருவாடு குழம்பு இட்லிக்கு வந்து நார்மலாகவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி காலையில் வந்து இட்லியை வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து இட்லிக்கு வந்து என்ன ரேஷியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ஒரு vlogல நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே ரேஷியோ தான் நான் வந்து ரேஷன் அரிசி தான் நான் வந்து இட்லிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக வந்து கிடைக்கிது பாருங்கள். நல்லா வந்து ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள் இட்லி. ஃப்ரெண்டு வந்து கடலைக்கறி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்த கருவாடு குழம்பு வந்து இருந்தது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மண்டே அப்படிங்கிறதுனால டிவி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அம்மா வந்து பிரண்டை ஊறுகாய்க்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து வரமிளகா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பிரண்டை வந்து நம்ம தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்த பிரண்டை. ஸோ இப்போ வந்து பாருங்கள், வெந்தயம் வந்து ஓரளவுக்கு நல்ல ட்ரை ரோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ வந்து கடுகும் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நம்ம சேர்த்து அரைச்சி செய்யும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதோட வாசனை நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனோட ஹீட்லேயே வந்துட்டு நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து அந்த பேனோட ஹீட்லேயே வந்து சூடாச்சு அப்படின்னா ஓகே. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சாச்சு. ஸோ இதை வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து பேலன்ஸ் வச்சுட்டாங்க. ஸோ ஊறுகாய் வந்து ஈவினிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து பெண்டிங்கில் வச்சுட்டு ஆஃப்டர்நூன் குக் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நான் லஞ்சுக்கு வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான மசாலா ரசம் தான். ஏன்னா வந்து தம்பிக்கு வந்து ஒரு 3 or 4 டேஸாகவே வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ இங்கே வந்து கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹெவியாக கூலிங்காக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஏதோ ஒன்று ஹாட்டாக காரசாரமாக இருந்ததுனா தான் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை ரசம் தான் வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. தூதுவளை ரசம், அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா cauliflower chilli நல்லா ஆப்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த கீரை பொரியல் வந்து தான் செஞ்சுக்கலாம்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எப்போ எனக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னா நான் வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அந்த காலிஃப்ளவர் வந்து இப்போ வந்து ஒரு தண்ணியில் போட்டுக்கலாம். சுடு தண்ணியில் நான் வந்து உப்புக்கல்லும் மஞ்சள் தூளும் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நல்லா போட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுடலாம்.
இந்த பக்கம் வந்து கையோட வந்து தூதுவளை ரசத்துக்கு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா தம்பி வந்து எந்திரிச்சிருவாங்க லஞ்சுக்குள்ளே. ஸோ அதனால் வந்துட்டு தூதுவளை இலையை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லித்தழை இது ரெண்டையுமே பல்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சீரகம், மிளகு, வரமல்லி இது மூணையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு 4-5 வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து வெந்து ஊறி இருந்தது. ஸோ இதை இப்போ வந்து நம்ம சில்லிக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தங்கச்சி ஊர்லேருந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அங்கே வந்து வாங்குற மசாலா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். எனக்கு தீர்ந்தது அப்படின்னா நான் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா கொரியர் பண்ணிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அது. இப்போ வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சிக்கன் 65 மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு வேணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்னைக்கு வந்து அதை சேர்க்கலை. நான் வந்து சில்லிக்கு வந்து மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே அம்மா வந்து ரசத்துக்கு வந்து தாளித்து விட்டுட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிச்சதுன்னா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பேனுக்கு நான் வந்து மாற்றிட்டேன். ஸோ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து சில்லிக்கு வந்து நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். சில்லி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா லஞ்ச் வந்து ரெடி ஆகிடும். ஸோ சிம்பிளான லஞ்ச் தான், பட் ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச். சில்லி வந்து கொஞ்சம் ஆயில் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். எப்பவுமே இந்த மாதிரி ஆயில் ஐட்டம் தான் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் வந்து அளவு கம்மியாக தான் எடுத்துப்போம். அப்புறம் காலையில் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து வாஷிங் மிஷினில் துணி வந்து போட்டு விட்டுருந்தேன். கையோட வந்து இந்த பக்கம் வந்து துணி எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. அதையும் நம்ம எடுத்துட்டு இப்போ வந்து வாஷிங் மிஷினை நல்லா எப்பவும் போல் நான் வந்து காய வச்சிடுறேன். ஏன்னா வந்து ஒரு பொருள் நம்ம வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ அடம் பிடிக்கிறோமோ அதே மாதிரி அந்த பொருளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம அந்த அளவுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் அஸ் யூஷுவல் அப்படி தான் ஈவினிங் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் போச்சு. டீ வச்சு குடிக்கிறது, டிவி பார்க்குறது, ஸோ அந்த மாதிரி ஒர்க் இருந்தது. அம்மா ஈவினிங் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக ஈஸியாக நம்ம வந்து போட்டுடலாம். பிகினர்ஸ் கூட நம்மளால் வந்து ஈஸியாக போட்டுட முடியும். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை வந்து அம்மா சேர்த்துருக்காங்க. பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம வந்து பிரண்டை வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி கை வந்து அரிப்பெடுக்காது. பிரண்டை வந்து சேர்த்துருக்காங்க. அது இந்த ஊறுகாய் வந்து நம்ம நல்லெண்ணெயில் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக கிடைக்கும் நமக்கு. பட் இன்னைக்கு வந்து நாங்கள் நார்மல் கோல்டு வினரில் தான் யூஸ் பண்ணுறோம். எண்ணெயில் வந்துட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை அம்மா வந்து பொரிய வச்சு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரண்டை, இஞ்சி, பூண்டு இதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா எண்ணெயில் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து இப்போ வந்து பிளெண்டரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம காலையில் வந்து வெந்தயம், கடுகு, வரமிளகாய் இது மூணும் நம்ம அரைச்சோம் இல்லையா?
அதை ஃபஸ்ட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரண்டை, இஞ்சி, பூண்டு, புளி தண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்து தனியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஊறுகாய் வந்து தாளித்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு மட்டும்தான் போட்டிருக்காங்க, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த பிரண்டை வந்து கொஞ்சம் அரைச்சது போக கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வதக்கி எடுத்து வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த பிரண்டையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆல்ரெடி வதங்கியிருக்குங்கிறதுனால நம்ம திரும்ப வதக்க தேவையில்லை. கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பிரண்டை, நம்ம வந்து புளி தண்ணி இது ரெண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்தோம் இல்லையா, இப்போ வந்து அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வந்து பொறுமை தேவை. ஏன்னா வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா தீஞ்சு போயிடும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால கொஞ்சம் வந்து பக்குவமாக செய்யணும். பட் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து அந்தந்த ஸ்டேஜில் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா வந்து வெந்துட்டு இருக்கட்டும். ஸோ பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்கும்போதே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா மேலே வந்து நிற்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா சுண்டுனதுக்கப்புறம் இறக்கிட்டோம்னா சூப்பரான ஊறுகாய் ரெடி. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து சைட் பை சைடு வந்து நைட்டு டின்னர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ ஒரு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கண்ணாடி பாட்டிலுக்கும் நம்ம மாற்றிட்டோம். ஸோ இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஊறுகாய் தான் இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக வந்து வச்சுக்கிட்டோம் நானும் அம்மாவும். தோசை, அதுக்கப்புறம் வந்து பிரண்டை தொக்கு, ஊறுகாய் எப்படி வேணாலும் சொல்லலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக இருந்தது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து ட்ரை பண்ணலாம். சேம் இதே மெத்தடு தான். தக்காளி ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எல்லாமே அம்மா வந்து ஊறுகாய் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுவாங்க. இது வந்து எவ்வளோ நாள் வச்சுக்கிட்டாலும் கண்டிப்பாக கெட்டு போகாது. ஓகே, இப்போ வந்து டின்னர் வந்து முடிச்சாச்சு. டின்னர் முடிச்சதுக்கப்புறம் யூஸ்வல் எப்பவும் போல் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் எனக்கும் பாலாத்தி கொடுத்துட்டு இப்போ வந்து அடுத்து தூங்குறதுக்கு முன்னாடி ஃபைனலாக வந்து கவுண்டர் டாப் வந்து எப்பவும் போல் நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து எப்போவுமே வந்து சோப் போட்டாவது கண்டிப்பாக கழுவ முடியுதோ இல்லையோ, ஸோ நார்மலாக வந்து ஒரு ஈரத்துணி வச்சாவது நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ஏன்னா அப்போ தான் நாளைக்கு காலையில் வந்து நமக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா எனக்கு எழுந்ததுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வர இடம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் தான். ஸோ அங்கே வந்தோடனே எந்திரிச்சோன்னே காலையில் வந்து எச்சி பாத்திரம் எச்சி தட்டை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா காலையிலே விளக்கணுமா அப்படின்னு என்னோட மைண்ட் வந்து அந்த மாதிரி தோணும். ஸோ அதனால் காலையில் வந்தோடனே நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கிற மாதிரி நான் வந்து என்னோட கிச்சன் வந்து பார்த்துப்பேன். என்னோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நான் மாடுலரான கிச்சன் தான், கவர்மெண்ட் குவார்டர்ஸ் கிச்சன். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் வந்து எப்படி நீட்டாக வச்சுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் வந்து பார்த்துப்பேன். இப்போ வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக நம்ம வந்து கையோட க்ளீன் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஏரியா, ஸ்டவ்வுக்கு பின்னாடி நம்ம ஆயில் ஃபுல்லாக கண்டிப்பாக தெரிச்சிருக்கும் இல்லையா? அதுவும் இல்லாமல் எனக்கு அம்மா வேறு ஊறுகாய் போட்டாங்க, கண்டிப்பாக ஆயில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓரளவுக்கு பாருங்கள் கிச்சன் நீட்டாக இருக்குது. காலையில் எழுந்ததுமே எனக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக சூப்பராக இருக்கும். என்னோடய மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இப்போது மறுநாள் காலையில் எல்லாருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ காலையில் எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான் போனது. காலையில் ரொம்ப சிம்பிளான ரவா கஞ்சி தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் லஞ்ச் தான் நான் வந்து கவர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் இருந்தாங்க அப்படின்னா முட்டை குழம்பு நான்வெஜ் ஏதாவது ஒன்று அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, நம்ம செஞ்சிடலாம். பட் இப்போ நான் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால கீழே போய் வாங்கிட்டு வரணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் பண்ணிட்டு இருக்கிறது என்ன இருக்கோ ஸோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுடுறது. ஸோ இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், ஒரே ஒரு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த தேங்காய் தான். ஸோ அதனால தான் நல்லா கட்டி கட்டியாக இருக்குது. நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு vlogல சொல்லியிருந்தேன், மாவாட்டும் போது நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு அரை மூடி ஒரு மூடி தேங்காய் வந்து சிறுகி தான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ஆறிடுச்சுப்போ நம்ம வந்து குழம்புக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சிம்பிளாக குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். என்னோட குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துப்பேன். ஸோ எல்லா நாளுமே வந்து ஹெவியாக இருக்காது. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து பச்சை மொச்சை சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி தண்ணியோடு நான் போட்டுட்டேன், அதனால நல்லா ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு நான் வந்து குழம்பு மசாலா தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ அந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இல்லையா அந்த மசால், ஸோ அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு இப்போ சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு, சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல். ஸோ ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். ஸோ அதை வந்து சைட் பை சைடு வந்து கையோட வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான்.
இதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம்லாம் வந்து சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் கடுகுளுத்தம் பருப்பு, அப்புறம் கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் புடலங்காய் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தண்ணி லைட்டாக விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ அந்த பக்கம் வந்து காய் வந்து வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிருச்சு அப்படின்னா ஓகே. நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி நமக்கு. இந்த பக்கம் வந்து காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஃபைனலாக தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லன்ச் வந்து ரெடி ஆகிடும். இப்போ லன்ச் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவி கேபினெட் வந்து ரொம்ப வந்து மெஸ்ஸியாக இருக்குது. நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து வச்சுருக்கோங்கிறதுனால எப்படி இருந்தாலும் அந்த முன்னாடி வரும்போது போகும்போது அந்த தூசி நல்லா ஃபார்ம் ஆகும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான். ஸோ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் ஃபில் ஆனிச்சு. ஓகே, இந்த vlog வந்து இதோட முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். பை.